ஐந்து வர்க்கமூலம் பதினொன்று தர மூன்று வர்க்கமூலம் ஏழு. இதை இந்த வடிவில் எப்படி எழுதுறேன்னு பற்றி விளக்கம் விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஐந்து வர்க்கமூலம் பதினொன்று, ஐந்து வர்க்கமூலம் பதினொன்று மூன்று வர்க்கமூலம் ஏழோட பெருக்க போகிறோம். சேடுகளில் பெருக்கும்போது கூட்டல் கழித்தல் பார்த்து நாங்கள் ஒரே சேடுகள் கூட்டலாம் கழிக்கலாம்னு. ஒரே சேடாக இருந்தாலும் வேறுபட்ட சேடாக இருந்தாலும் பெருக்கும்போது வகுக்கும்போது இலக்கங்கள் தனியே பெருக்கப்படும், இலக்கங்கள் தனியே பெருக்கப்படும். அதே மாதிரி சேடுகள் தனியே பெருக்கப்படும், சேடுகள் தனியே பெருக்கப்பட போகுது. இப்போ சேடுகள் தனியே பெருக்கணும்னா ஐமூன்று பதினைந்து, அது இலக்கம் பெருக்கப்பட்டு சேடுகளை பெருக்கிக்க தனித்தனி சேடுகள் பெருக்கும்போது அது ஒரே சேட்டுக்குள்ளே பெருக்கலாம். பதினொன்று தர ஏழு. அப்போ இதுக்குரிய விடை வந்து பதினைந்து வர்க்க மூலத்துக்குள்ளே பதினொன்று ஏழால் பெருக்கினா எழுபத்தி ஏழு. அப்போ இதுக்குரிய விடை வந்து பதினைந்து வர்க்க மூலம் எழுபத்தி ஏழு. அப்போ இந்த பெட்டிக்கு வரப்போகிறது வந்து பதினைந்து, இந்த பெட்டிக்கு வரப்போகிறது அதாவது வட்டத்துக்குள்ளே வரப்போகுது பதினைந்து, வர்க்க மூலத்துக்கு வரப்போகிறது எழுபத்தி ஏழு. ஐந்து வர்க்க மூலம் பதினொன்று தர ஏ மூன்று வர்க்க மூலம் ஏழுண்டா இலக்கத்தை தனியே பெருக்கி போடுறோம். ஐமூன்று பதினஞ்சு இலக்கத்தை எழுதிட்டோம். சேடுகளை தனித்தனி சேடுகளாக பெருக்கப்பட்டால் அதை ஒரே சேட்டுக்குள்ளே பெருக்கி போடலாம். பதினொன்று ஏழால் பெருக்கினா எழுபத்தி ஏழு. இவ்வளோதான் இதுக்குரிய விளக்கம். இதே மாதிரி பெருக்கல் பார்த்து நாங்கள் வகுத்தல் சம்மந்தமாக அடுத்த காணொலியில் விளக்கமாக பார்ப்போம். அடுத்த காணொலி வந்து நாலு வர்க்கமூலம் பதினாலு வகுத்தல் ரெண்டு வர்க்கமூலம் ஏழு. இதை எப்படி ஒரு இலக்கமாகவும் ஒரு வர்க்கமூலமாகவும் எழுதுறது என்றதை பற்றி விளக்கமாக அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி.